அச்சங்கோவில் அரசன் என்போம் என்போம் ஆரியங்காவு ஐயன் என்பத்துழை என்பரிமேலி ஸ்ரீதர்ம சாஸ்தாவென்போரி ஐயனார் அப்பன் என்போ ஜோதிச ரூபன் என்போ மகர் சி மர்தன் என்போ மணிகண்ட சுவாமி என்போம் என்போ சுகுணவிலாசன் என்போ சுந்தரூபன் என்போ ஜாதி மத மதபேதமில்லா கிடவுலாம் சத்திய வடிவான தெய்வமாம் ஆபத்தில் அன்னதான பிரபுவாம் உலகத்தின் முப்பற்ற தெய்வமாம் சோதனைகள் செய்வானாம் ஆனா கைவிட மாட்டானா அப்படிப்பட்ட சாமி ரொம்ப சிறு ஆனா